அனைவருக்கும் வசந்த நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் போட்டிருக்கிற கோலம், கைகளில் விளக்கேந்தி இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்க கை நிறைய வளையல் அணிந்து கொண்டு மங்களகரமாக இருக்காங்க. மருதாணி பூசி இருக்கிற மாதிரி தான் அந்த நெயில் பாலிஷ் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஒரு விளக்கு. நான் இப்போ தான் கோலம் போட லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் ஆன முடிந்த முயற்சிகளை முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னுட்டு பண்ணிகிட்ருக்கேன். ராஜராஜேஸ்வரி ராஜ தர்பார் விளக்கு தான் இன்றைக்கி நான் ஏற்றிருக்கேன். அகண்ட தீபமாக ராஜராஜேஸ்வரி அம்பாளுடைய ராஜ தர்பார் ராஜராஜேஸ்வரி இருக்காங்க. லக்ஷ்மியும் சரஸ்வதியும் நடுவில் பாலா இருக்காங்க. வராகி அம்மனும் ராஜசியாமலையும் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விளக்கு. நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் இருக்கக்கூடிய விளக்குகள் கலெக்ஷன்ஸில் இது ஒரு பிரம்மாண்டமான விளக்கு. 1.5 அடி உயரம். எல்லா அம்பாளுமே ராஜ தர்பாரில் இருக்கிற அனைத்து அம்பாளும் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான விளக்கு. இந்த விளக்கை ஏற்ற மாதிரி ஒரு பெண் துணை விளக்கு கொண்டு இந்த ராஜ விளக்கு, பெரிய பிரம்மாண்டமான விளக்கு அவங்க ஏற்றுற மாதிரி ஒரு பாவனையாக கோலம் போட்டு இப்படி டெபிக்ட் பண்ணியிருக்கேன். இது அகண்ட தீபமாக வசந்த நவராத்திரி நிறைவு வரைக்கும் அழகாக இந்த தீப ஒளியில் ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகை அம்பாள் பிரகாசமாக நமக்கெல்லாம் அருட்கடாட்சத்தை வழங்குறதுக்காக காத்துட்ருக்காங்க. அகண்ட தீபமாக 10 நாட்கள் இந்த ஒளியில் நம்ம அன்னையை கண்டு மகிழலாம். வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வசந்த நவராத்திரியினுடைய 2ஆம் நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய பாதாதி கேச வர்ணனையை ஒவ்வொரு நாளும் அம்பிகைகள் எப்படிலாம் இருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய கொலு பொம்மைகள் கலெக்ஷன்ஸை வச்சு நான் அதை ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அப்படிதான் நம்ம ஸ்ரீ மாதா அப்படிங்கிற ஒரு நாமாவளிக்கு, அதுதான் தொடக்க நாமாவளி, அதற்குரிய அம்பிகை எப்படி குழந்தையோடு அமர்ந்திருக்கக்கூடிய அன்னையா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நேத்திக்கு வீடியோல பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது நாமாவளி ஸ்ரீ மகாராணி அப்படிங்கிற நாமாவளி. மகாராணி அப்படின்னா மகாராணி அப்படின்னு அர்த்தம். மகாராணியா இருக்கிறவங்களால தான் காத்து ரட்சிக்க முடியும். நேத்திக்கு படைப்புக்கு அதிபதியாக அன்னையாக விளங்கக்கூடியவங்களை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு காத்து ரட்சிக்கக்கூடியவளாக மகாராணியாக நம்ம இன்னைக்கு அம்பிகையை நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நான் அழகா சில கொலு பொம்மைகளை உண்மையிலேயே மகாராணியா இருக்கக்கூடிய அம்பிகை ஸ்வரூபங்களை நான் எடுத்து நான் அழகாக அலங்காரம் பண்ணி இன்னைக்கு சிறப்பு ஆராதனை பண்ணியிருக்கேன். அந்த Poojai யை தான் இன்னைக்கு காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. காத்து ரட்சிக்கிறது தான் பெரிய பொறுப்பு. ஸ்திதி அப்படிங்கிற இந்த காத்தல் அப்படிங்கிற தொழில், அதாவது முதல்ல படைத்தல், அடுத்தது காக்கணும். படைச்சிட்டா மட்டும் பத்தாது, படைப்பை விட அதிக கஷ்டம் வந்து காத்தல் அப்படிங்கிற தொழில தான். ஏன்னா ஒரு குழந்தை உருவாகி 10 மாசத்துல வெளியில வந்துடும். அந்த குழந்தையை வளர்த்து எடுத்து அந்த குழந்தைக்கு பூரண ஆயுள கொடுத்து அந்த குழந்தையினுடைய எல்லாவித கலைகள், கல்வி, கேள்வின்னு எல்லா முன்னேற்றங்கள்லையும் நமக்கு ஒரு அனுகிரகமா நம்ம பகவான்கிட்டேந்து அம்பிகைட்டேந்து நமக்கு அருட்கடாட்சம் கிடைக்கணும். அப்போ மட்டும்தான் நம்மளால இந்த உலகத்துல ஒரு சிறப்பான இடத்தை பிடிச்சு நமக்குன்னு ஒரு முத்திரையை பதிக்க முடியும். பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்படி இல்லாம வாழும் காலத்துல பல ஜீவராசிகளுக்கும் நன்மை செய்து நமக்குன்னு ஒரு முத்திரை தரக்கூடிய ஒரு அடையாளத்தை பெறுவதற்கு யார் உதவணும் அப்படின்னா அம்பிகையினுடைய திருக்கடாட்சம் நமக்கு உதவும். மகாராணியா இருக்கிறவங்க தான் அந்த தேசத்துல இருக்கக்கூடிய பிரஜைகள் எல்லாரையும் காத்து ரட்சிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து சிருஷ்டிகளுக்கும் உணவு கிடைக்கணும், அந்த நம்ம மனிதர்களுக்கு உடைகளும் கிடைக்கணும், தங்குறதுக்கு இடமும் வேணும். இப்படி எல்லா அடிப்படை தேவைகள்ல இருந்து அவங்க சிறப்பான வாழ்க்கை எதிர்காலத்தை அமைச்சுக்கிறதுக்கு தேவையான பொருட்செல்வத்திலிருந்து அருட்செல்வம் கிடைச்சாதான் நம்ம ஆன்மீக பாதையில, ஆன்ம பாதையில நம்ம ஈடேற முடியும். அதற்கான அருட்செல்வத்தையும் கொடுத்து இந்த உலக உயிர்களையெல்லாம் ரட்சிக்கக்கூடியவளாக இருக்கிறவ தான் மகாராணி. அப்படிப்பட்ட மகாராணியாக விளங்கக்கூடிய அம்பிகையை நம்ம தினந்தோறும் துதி பாடணும். அவங்க கீழே நம்மளை சரணடைய வைக்கணும். அவங்களுடைய பாதத்துல நம்ம சரணடைஞ்சு அவங்க இடக்கூடிய ஆணைகளை கேட்டு நம்ம அதன் வழி நம்முடைய ஆன்ம பாதையில போகணும். அந்த சரணாகதி நிலையை நம்ம வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கிறது. காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பிகையினுடைய தரிசனம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய Poojai அறையில போய் நம்ம பார்க்கலாம். அம்பிகையினுடைய கடாட்சம் பெற்று எல்லா ஜீவராசிகளும் சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் யாருக்கும் இல்லாம சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
பிள்ளையார் Poojai அருமையாக நடந்திருக்கு. ரோஜா இதழ்களை கொண்டு பிள்ளையாரை அப்படியே ரோஜாவுக்கு நடுவில் அவரை பார்க்குறதே ரொம்ப அழகாக இருக்குது. மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை, லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு 108 அஷ்டோத்திரம் காமாட்சி அம்பாளுக்கு படிச்சிருக்கேன். 108 அஷ்டோத்திர Poojai மகாமேரு ஸ்ரீ சக்கரத்துக்கு பண்ணியிருக்கேன்.
ஊதுபத்தி சாம்பிராணி மனம் கமழுது. சந்தனம், விபூதி, குங்குமம் யார் வந்தாலும் எடுத்துக்கிறதுக்காக பிரசாதமாக இருக்குது. அபயாம்பிகை நீங்கள் பார்க்குறீங்க. இன்னைக்கான மகாராணி அப்படிங்கிறவங்க காக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அபயாம்பிகை அம்பாள் மயூரநாத சுவாமியுடைய துணைவியார். அபயாம்பிகை நான் இருக்கேன், எதுக்கு நீ கவலைப்படுற அப்படின்னு காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பிகையாக இன்னைக்கு காட்சி தர்றாங்க. அடுத்தது அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, சகல ஜீவராசிகளையும் காத்து ரட்சிக்கிறதுக்காக அவங்களும் இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய Poojai அறையில் கொலு மண்டபத்தில் வீற்றிருக்காங்க. ராஜராஜேஸ்வரியுடைய பிரதிநிதியாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவல் கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பாளை வச்சுருக்கோம். புவனேஸ்வரி அம்மன் நீங்கள் பார்க்குறீங்க. புவனத்தை படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய அம்பாளாக புவனேஸ்வரி அம்பாள். பூமி அப்படின்னாலே பொறுமை இல்லையா? அவங்க முகத்தில் தெரியக்கூடிய அந்த பொறுமை, நிதானம், அமைதி எல்லாமே நமக்குள்ள பரவுற மாதிரி இருக்கும். அவங்க முகத்தை பார்த்தா புவனேஸ்வரி அம்மன், புதுக்கோட்டை புவனேஸ்வரி அழகாக வீற்றிருக்காங்க. புவனேஸ்வரி அம்மனுக்கு அடுத்தது மகாராணி, பேரரசி அப்படின்னாலே அது மதுரை மீனாட்சி இல்லையா? அதனால் மகாராணி அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு இலக்கணமாக கண் திறந்த அம்பாளாக, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே நான் இருக்கேன், கண் கொண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கேன், எப்போ எந்த கஷ்டம் யாருக்கு வந்தாலும் ஓடி வருவேன் அப்படிங்கிற மாதிரி நின்று கொண்டு தயார் நிலையில் இருக்கக்கூடிய அம்பாளா. உட்கார்ந்துருந்தா கூட எழுந்துக்க ஒரு நொடி தாமதமாயிடும். அந்த தாமதம் கூட இல்லை, பரபரப்பாக நான் ஓடி வந்து உன்னை காத்து ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகை தான் கண் திறந்த மீனாட்சி. மகாராணின்ற சொல்லுக்கு அற்புதமான ஒரு பொருள் கொடுக்கக்கூடியவங்க என்னுடைய இஷ்ட தெய்வம் அன்னை மீனாட்சி. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது அன்னபூரணி தாயார். உணவு இல்லாமல் இந்த உலகத்தில் என்ன பண்ண முடியும்? நீரின்றி அமையாது உலகு. அது உணவு, உடை, உறைவிடம்னு 3 அத்தியாவசிய தேவைகளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவு இல்லாமல் இங்கே எதுவுமே உயிர் வாழ முடியாது. மனிதனுக்கு தேவையான உணவு அனைத்தையும், மனிதனுக்கு மட்டும் இல்லை சகல ஜீவராசிகளுக்கும் அன்னம் படைக்கக்கூடியவளாக, உணவு கொடுக்கக்கூடியவளாக இருக்கக்கூடிய அன்னபூரணி தாயை தான் நீங்கள் பார்க்குறீங்க. காசி அன்னபூரணி காத்து ரட்சிக்கக்கூடியவளா, அதற்கு தேவையான உணவை படைக்கக்கூடியவளா, நமக்கு தந்தருளக்கூடியவளாக அன்ன பாத்திரம் நிறைய அட்சய பாத்திரம் கையில் வச்சுக்கிட்டு அந்த கரண்டியை வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் அள்ள அள்ள குறையாத அன்ன பாத்திரம் கொண்டு நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இப்போது நான் இங்கே அஷ்டலக்ஷ்மிகளை ஒரு மலர் படுக்கை மாதிரி, எப்படி பெருமாள் அனந்த சயனமாக பார்க்கடலில் இருப்பாரோ அந்த மாதிரி ரோஜா இதழ்கள் மலரணை மாதிரி பஞ்சனை மாதிரி வச்சு அதில் அஷ்டலக்ஷ்மிகளை நான் இங்கே விக்கிரகங்கள் வச்சுருக்கேன். அஷ்டலக்ஷ்மிகளுடைய ஐஸ்வர்யம் அனைத்தும் இருந்தாதான், அருட்கடாட்சம் இருந்தாதான் இங்கே ஜீவராசிகள் நல்ல விதத்தில் வாழ முடியும். சௌபாகியங்களையும் அருளக்கூடிய அஷ்டலக்ஷ்மி வழிபாடு இங்கே பண்ணியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. லக்ஷ்மி கடாட்சம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். ஸோ காத்து ரட்சிக்கக்கூடியவளில் மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால இங்கே அஷ்டலக்ஷ்மியை நான் வச்சுருக்கேன். கர்ப்பரட்சாம்பிகை இங்கே நடுநாயகமாக வச்சுருக்கேன். கர்ப்பரட்சாம்பிகை வச்சிருக்கிறதுக்கான காரணம் உங்களுக்கே விளங்கியிருக்கும். கர்ப்பத்தை காத்து ரட்சிக்கக்கூடியவள். இப்போ வயிற்றுல இருக்கக்கூடிய சிசுலேருந்தே அவளுடைய கடமைகள் தொடங்கிருது. கர்ப்ப காலத்தில் பார்த்து கர்ப்பத்தை உண்டாக்குபவளாகவும் அவளே இருந்து கர்ப்பத்தை காத்து ரட்சிக்கக்கூடியவளாகவும் அவளே இருக்கிறாள். குழந்தை பூமிக்கு வந்த பிறகும் காத்து ரட்சிக்கக்கூடியவளாக இருக்கிறாள். காத்து ரட்சித்தல் அப்படிங்கிறது தான் மகாராணி அப்படிங்கிற மகாராணியுடைய செயல்பாடுகள். மொத்தமாக இந்த கொலு மண்டபத்தை பார்க்கலாம். அஷ்டலக்ஷ்மிகள் உலக இன்பங்களுக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் சௌபாகியங்களையும் தர்றதுக்காக காத்துட்ருக்காங்க. கர்ப்பத்தை காப்பதற்காக கர்ப்பரட்சாம்பிகை இருக்காங்க. கர்ப்பரட்சாம்பிகை தொடர்ந்து அன்னபூரணி அன்னத்தை வாரி வாரி வழங்குவதற்காக இருக்காங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய அன்னை மீனாட்சி கஷ்டம்னா உடனே ஓடி வர தயார் நிலையில் இருக்காங்க. அகிலத்தை ஆளக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அத்தனை பேருக்கும் அருள்பாலிக்கணும்னு தயார் நிலையில் இருக்காங்க. அபயாம்பிகை நான் இருக்கேன், உனக்கு என்ன மனக்கவலை அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவங்களாக இருக்காங்க. நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய அம்பிகையாக இருக்கக்கூடிய புவனேஸ்வரி அம்மன், புவனத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு நான் மகாராணி மாதிரி இருந்து அவங்கள காத்து ரட்சிப்பேன் அப்படின்னு அமர்ந்திருக்காங்க. இதுதான் இன்னைக்கு கொலு மண்டபத்தில் இருக்கக்கூடிய காட்சி. இப்போ நம்ம ராஜராஜேஸ்வரியினுடைய தரிசனம் காணலாம். அம்பாள் அழகாக அமர்ந்திருக்காங்க. சிவப்பு அரளி மாலை போட்டிருக்கேன். இந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து கட்டினாலும் கையோடைய சூடுபட்டே வாடிடுது. அது மட்டும்தான் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் மன கஷ்டம். அத்தனை பூமாலைகளும் என் கையாலேயே தொடுத்து போட்டிருக்கிறதும் அலங்காரங்கள் பண்ணதும் 2 மாடிகள் ஏற்றி இறக்கி அம்பாளை தூக்கி சுமக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சதெல்லாம் பெரும் மகிழ்ச்சியோடு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ராஜராஜேஸ்வரி தர்பாரில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்பிகைகளுடைய கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும். மகாராணியாக அவளுடைய ராஜ பரிபாலனத்தில் எல்லாரும் எல்லா விதமான பாக்கியங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கை வாழணும். அமைதியோடு எல்லாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், புகழோடு பெருமையோடு வாழணும் அப்படின்னு நான் அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாளைக்கு 3ஆம் நாள் Poojai யில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
இன்னைக்கு நான் தீம் சாரியா மான் புடவை கட்டியிருக்கேன். மான் அப்படிங்கிறத மானுடைய கண்களை கவிஞர்கள்லாம் பெண்களுடைய கண்களோட ஒப்பிடுவாங்க. அதே மாதிரி மான் ஒரு முடி கீழே விழுந்ததுன்னா கூட உயிரை விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவரிமான் இனம்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நம்ம சுயமரியாதையோட இருக்கணுங்கிற விஷயங்களை நிறைய பெண்ணிய சார்பாளர்கள் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் போட்டுட்டு இருக்கிற டெரகோட்டா ஜுவல்லரி கயல்ஸ் கிரியேஷன்ஸில் இந்த புடவைக்கு பொருத்தமாக களிமண்ணில் ஒளிரக்கூடிய அவங்களுடைய கைவண்ணத்தில் உருவானதை வாங்கி போட்டுட்ருக்கேன். இந்த செட்டு ப்ளஸ் வந்து இங்கே கையிலையும் கண்ணாடி வளையல்கள், மெட்டல் வளையல்கள் சேர்த்து போட்டிருக்கேன். நன்றி.